அப்போது இது ஒரு பவர் சென்டர். இந்த பவர் சென்டரில் எல்லா ஆளும் அங்கே போய் செட்டில் ஆயிடுவான், திமுக காரன் பூரா. அப்போது அவர் ஷட்டில் காக் விளையாடும்போது பந்தெடுத்து போடுற வேலை யாருக்கு? பொட்டு சுரேஷ்க்கு. அங்கே ரெண்டு சுரேஷ் இருந்திருக்காங்க. எதுக்கு? ஒரு பந்து எடுத்து போடுறதுக்கு ரெண்டு பேர். ஆ, ஒரு பந்து எடுத்து போடுறதுக்கு ரெண்டு பேர். அதில் இந்த பொட்டு வச்ச சுரேஷ், அதான் இவர் pottu suresh. ஒருத்தர் பொட்டு வைக்காத சுரேஷ். இந்த பொட்டு சுரேஷே கொஞ்சம் அறிமுகமான பிறகு பிடிஆர் எங்கே வந்து சேர்ந்துட்டார்? அழகிரிட்டு வந்து சேர்ந்துட்டார். அழகிரி கிச்சன் கேபினட்டுக்கு போயிட்டார். போன பிறகு அந்த அம்மாவும் அழகிரியும் இரண்டு பேரும் பொட்டு சுரேஷுக்கு கொடுக்குற அந்த உரிமையை மற்றவர்களுக்கு கொடுப்பதில்லை. அதே போல் பொட்டு சுரேஷே மற்றவர்களை உள்ளே அனுமதிப்பதில்லை. இதுதான் அவருடைய மரணத்திற்கு முழு காரணம்.